அருள் தரும் அம்பிகையின் அழகாலயம், எழில் வடிவானவளின் திருவாலயம். செம்பவள நிறத்தினிலே ஜொலிக்கும் தாயவள், செழிக்கும் வரங்களை கொடுத்திடும் தூயவள். அருள் தரும் அம்பிகையின் அழகாலயம், எழில் வடிவானவளின் அருளாலயம். உறவொன்று வேண்டுமென்று தாயவளின் பதம் பணிய, கரம் கொண்டு அணைத்திடுவாள், கண்ணீரை துடைத்திடுவாள். உறவொன்று வேண்டுமென்று தாயவளின் பதம் பணிய, கரம் கொண்டு அணைத்திடுவாள், கண்ணீரை துடைத்திடுவாள். மாங்கல்யம் காத்தருளும் மங்களமானவள், சன்னதி தலை தோங்க கருணை செய்பவள். நினைத்தது வந்து நிற்கும் அன்பில் உயர்ந்தவள், முன்னே சரணடைந்தாள் தேவைகள் அருள்பவள். அருள் தரும் அம்பிகையின் அழகாலயம், எழில் வடிவானவளின் அருளாலயம். செம்பவள நிறத்தினிலே ஜொலிக்கும் தாயவள், செழிக்கும் வரங்களை கொடுத்திடும் தூயவள்.